நம பார்வதி பதே. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. போன வருஷம் நடராஜர் வந்தார் சிவராத்திரி ரெட்டபுரத்துக்கு. ஹரி இல்லையேன் ஹரன் இல்லை. இப்போ இங்கே எப்படி சுவாமியோட பக்தர்கள் சுவாமியோட ஃபேமிலியிலே சுவாமி இல்லையோ அதுபோல் ஹரி இல்லையே ஹரன் இல்லை. எல்லாருமே கண்ணில் ஒத்திட்டு கொடுக்கலாம்.
ஓம் சாய்ராம் பகவானே, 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 ஓம் சாய்ராம் பகவானே,
பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே,
சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே,
பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே,
ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே,
பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே,
ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே,
பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே, பிரேம சாய்ராம் பகவானே,
ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே, ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே, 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 பிரேம சாய்ராம் பகவானே. பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம் பகவானே.
பிரேம சாய்ராம் பகவானே.
ஓம் சாய்ராம்
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த சிவ.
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 சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த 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 சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த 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 சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா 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 சிவ.
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த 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 சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா சிவ.
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த சிவ.
ஓம் சிவ ஓம் சிவ சச்சிதானந்த சிவ.
சம்போ சங்கர சாம்ப சதா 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 சிவ.
இல்ல சந்தோஷமா? சந்தோஷமா? சரி, இன்னைக்கு என்ன தினம்? சிவராத்திரி. அப்ப இதுலயே வார்த்தையிலே இருக்கு சிவனின் ராத்திரி இல்லையா?
அப்போது நம்ம இந்த அமாவாசை பௌர்ணமி இது மாதிரி நாட்கள்லாம் கொண்டாடுறோம். நம்ம அது கண்ணுக்கு தெரியறது. ஏன்னா நம்ம full moon day, no moon day, நம்ம நிலா இருக்குது, நிலா இல்லாமல் போகிறது, முழுசாக நிலா தேஞ்சிடுறது, முழுசாக நிலா இருக்குது, இதெல்லாம் கண்ணில் பார்க்குறோம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இதெல்லாம் டிவியில் சொல்லுவோம். நம்ம அதே மாதிரி அந்த நேரத்தில் வந்து பார்க்கும்போது சூரியன் நிலாவும் அந்த நேர்கோட்டில் வர்றது நமக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிற இந்த விசேஷமாகப்பட்டது நம்ம மனிதர்களால் இது ஒன்றும் கண் கூட எதுவும் பார்க்க முடியல அப்படின்னாலும் அது தெய்வத்தினால அந்த நேர்கோட்டில் வரனால இது சிவராத்திரி. அப்போ இது யாரெல்லாம் பார்க்கலாம்? முனிகள், ரிஷிகள், இவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த நாளுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது. இந்த முனிகளுக்கும் ரிஷிகளுக்கும் நல்லாவே தெரியும் இல்லையா? அப்போ நம்ம இன்னைக்கு இங்கே யாரெல்லாம் இருக்கீங்களோ இவங்களுக்கு சுவாமி இங்கே இருக்க எல்லாத்துக்குமே சுவாமி அழைச்சது, அதனால நான் வந்திருக்கேன். ரெட்டப்பருத்தியில சாய்பாபா இருக்கார், போய் பார்க்கலாம் அப்படி வர கிடையாது. சாய்பாபா கூப்பிட்டங்காட்டி நீ வந்திருக்க இங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? சுவாமி இங்க இருக்கார், போய் பார்க்கலாம் சொன்னாலே போனா சரியாகுது, கஷ்டம் சரியாகுது கிடையாது. அந்த நேரம் நீ எப்ப நீ இந்த உடல் எடுக்கிறதுக்கு முன்னாடியே சுவாமி சொன்னது, இங்க ரெட்டப்படுத்தியில் நான் இருக்கேன், என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னது. அதோட காரணமா நம்ம சுவாமி இங்க பாக்குறதுக்கு முன்னாடியே இந்த தேதியில் இங்க வரணும்னு சுவாமி அன்னைக்கே சொல்லியாச்சு. அதனால நாம எல்லாம் இங்க வந்து இன்னைக்கு சுவாமி முன்னாடி பிரசன்னமா இருக்கோம். எல்லாம் சந்தோஷமா? இங்க இருக்க யாருக்கெல்லாம் வந்து ஏழரை சனி தோஷம் போயிருக்கு, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கோ அவங்க மட்டும் சனீஸ்வரன், இங்க மங்கள சனீஸ்வரர் கோயில்ல விபூதி வந்திருக்கு இல்லையா, அந்த விபூதி அள்ளிக்கோங்க. மீதி எல்லாம் மீதி இருக்க விபூதி அப்படியே தண்ணி ஊற்றி இது பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் ஏழரை சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோ அவங்க மட்டும் போய் உள்ள கோயில் சந்நிதிக்குள்ளேயே போய் விபூதி திருநீரை எடுத்துக்கோங்க, சரியா? வீட்டுக்கு கொண்டு போய்க்கோங்க. மீதி இருக்கவங்க இங்க இருக்க திருநீர் இப்போ அபிஷேகம் பண்ண சுவாமி விபூதி அபிஷேகம் பண்ணோம் இல்லையா, இந்த திருநீரை வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். அங்க நடக்கிறவங்க மட்டும் சன்னிதானத்துக்குள்ள போயிட்டு சுவாமி மேல இருக்க திருநீரை எடுத்துக்கோங்க, சரியா? சந்தோஷமா? சரி, எல்லாம் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.